ஜாஃபர் சாதிக் சர்ச்சை, ரிலாக்ஸ் ஆன திமுக. ஸ்பெஷல் டீம் கொடுத்த ரிப்போர்ட். பாஜக தலைவராகிறார் சரத்குமார். மோடிக்கே விபூதி அடித்த தமிழக புள்ளி. காங்கிரஸ் ஐஏஎஸ்க்கு எதிராக கதர்கள். தலைமறைவாக இருந்த போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக்கை அதிரடியாக கைது செய்த மத்திய போதைப் பொருள் தடுப்பு பிரிவினர் சாதிக்கை தங்கள் கஸ்டடியில் வைத்து விசாரித்து வருகிறார்கள். எப்படியாவது சாதிக்கிடம் திமுகவின் முக்கிய புள்ளிகளை பற்றி வாக்குமூலம் வாங்கும் முயற்சிகளும் தீவிரமாக நடக்கிறது. இந்த நிலையில் ஜாஃபரின் சகாவான சதா என்கிற சதாசிவத்தையும் 13ஆம் தேதி கைது செய்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தை திமுகவுக்கு எதிராகவே கொண்டு செல்ல துடிக்கும் டெல்லி இதற்காக ஓய்வு பெற்ற IPS அதிகாரியான JK திரிபாதியை சிறப்பு விசாரணை அதிகாரியாக நியமிக்கவும் திட்டமிட்டு வருகிறது. தேர்தலுக்கு முன் திமுக தரப்பை மக்கள் முன் அசிங்கப்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த விசாரணை டீமுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் ஸ்பெஷல் அசைன்மெண்டாம். இதை எப்படி திமுக எதிர்கொள்ளப் போகிறது என்பதுதான் கட்சியினரிடையே பேசு பொருளாக மாறி உள்ளது. போதைப் பொருள் கடத்தல் மன்னன் ஜாஃபர் சாதிக் விவகாரத்தில் திமுக தனியாக ஒரு ஸ்பெஷல் டீமை வைத்து விசாரணை நடத்தியிருக்கிறது. சாதிக் தங்கள் கட்சி பிரமுகர்கள் யார் யாரிடம் நெருக்கமாக இருந்தான் என்றும் அவன் யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுத்தான் என்றும் துருவியிருக்கிறார்கள். ஆனால் ஜாஃபரிடமிருந்து சம்பந்தப்பட்ட பகுதியின் திமுக மாவட்ட செயலாளர் உட்பட எவரும் கை நீட்டவில்லை என்பது அதில் தெரிய வந்திருக்கிறது. அரசின் திட்டங்களுக்கு 10ஓடு 11ஆக சாதிக்கு நிதி கொடுத்திருப்பதை தவிர வேறு எவருக்கும் தனிப்பட்ட முறையில் அவன் பணம் கொடுக்கவில்லை என்பதையும் உறுதி செய்த பிறகே அறிவாலய தரப்பு நிம்மதி அடைந்திருக்கிறதாம். அதனால் என்னதான் டெல்லி திட்டமிட்டாலும் இந்த வில்லங்க விவகாரத்தில் தங்களை சிக்க வைக்க முடியாது என்று தெம்பாக சொல்ல ஆரம்பித்திருக்கிறது திமுக. நடிகர் சரத்குமார் தனது கட்சியை பாஜகவோடு இணைத்து தன் ஆதரவாளர்களுக்கு திடீர் ஷாக் கொடுத்தது அவரது தொண்டர்களை மீள முடியாத கசப்பில் ஆழ்த்தி உள்ளதாம். பாஜகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடப் போகிறோம் என்று சொல்லி வந்த சரத்குமார் தனது சமத்துவ மக்கள் கட்சியை பாஜகவுடன் இணைப்பதாக அறிவித்து விட்டார். இது அவரது ஆதரவாளர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. 2007இல் கட்சியை தொடங்கிய சரத்குமாரை அவர் சமூகத்தைச் சேர்ந்த ஒரு தரப்பினர் ஆதரித்து வந்தனர். கட்சியை பாஜகவில் இணைக்கும் முடிவை எடுப்பதற்கு முன்னர் அவர் கட்சியின் ஏனைய நிர்வாகிகளிடம் கூட ஆலோசிக்கவில்லை என்கிற குரல் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் அதிருப்தியில் இருக்கும் அவரது கட்சியின் நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் தங்கள் கட்சிகளில் இணைத்துக் கொள்ள திமுகவும் அதிமுகவும் ஆர்வம் காட்டுகின்றன. சரத்தை பாஜகவின் மாநில தலைவராக நியமிப்பதற்கான ஆலோசனை நடப்பதாகவும் தகவல்கள் சொல்லப்படுகிறது.
இது ஒருபுறம் இருக்க, வேறொரு முக்கியமான தகவலை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். கேரள மாநிலம் விழிஞ்சியம் கடற்கரையில் போதைப் பொருளான ஹெராயினை 300 கிலோ அளவிற்கு கடத்திய விவகாரத்தில் 10 இலங்கை தமிழர்கள் உட்பட 13 பேர் மத்திய புலனாய்வு முகமையான NIAவால் கைது செய்யப்பட்டனர். இந்த கும்பலுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த ஆதிலிங்கம் என்பவரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டார். இவரிடம் நடந்த விசாரணையின் போது அவர் இந்த பிசினஸில் சம்பாதித்த பணத்தை சினிமாவில் முதலீடு செய்தது தெரிய வந்திருக்கிறது. இந்த ஆதிலிங்கம் சரத்தின் மகளான நடிகை வரலட்சுமியின் முன்னாள் உதவியாளர் என்பதால் இந்த விவகாரம் குறித்து வரலட்சுமியை விசாரிக்கவும் NIA தீர்மானித்தது. இந்த விவகாரத்தை துருப்பாக வைத்துதான் நடிகர் சரத்குமாரை தங்கள் பக்கம் பாஜக வளைத்திருக்கிறது என்கிறார்கள். இந்த நிலையில்தான் சரத்தை தமிழக பாஜக தலைவராக்கினால் பாஜக கூட்டணிக்கு அதிமுக வரக்கூடும் என்கிற எண்ணத்தில் சில மூவ்கள் நடந்து வருவதாக கமலாலய தரப்பில் பேச்சு அடிபடுகிறது. அதேபோல பாஜகவுடன் பாமக கூட்டணி அமைத்த முடிவுக்கு அன்புமணியின் பயம்தான் காரணம் என சொல்லப்படுகிறது. கடந்த 15 நாட்களாக அதிமுகவுடன் பாஜக திரைமறைவில் பேச்சுவார்த்தை நடத்தி வந்தது. ஏறத்தாழ கூட்டணியையே உறுதி செய்துவிட்டார் ராமதாஸ். இந்த நிலையில்தான் டெல்லியுடன் பேசி அப்படியே நிலைமையை மாற்றியிருக்கிறார் அன்புமணி. இதற்கு காரணம் மருத்துவ கல்லூரி கட்ட முறைகேடாக அனுமதி கொடுத்த விவகாரம் ஒன்றில் அன்புமணி நேரடியாக லஞ்சம் பெற்றதற்கான சாட்சியங்களை சிபிஐ திரட்டி வைத்திருக்கிறதாம். அதை வைத்து அன்புமணிக்கு பாஜக தரப்பிலிருந்து நெருக்கடி தரப்பட்டதால் தான் அவர் பயத்தில் வளைந்து விட்டார் என்கிறார்கள். பாமகவின் இந்த முடிவு எடப்பாடியையும் அவர் தரப்பையும் சற்றே கவலையில் ஆழ்த்தியிருக்கிறதாம். வலுவான கூட்டணி கட்சிகள் அமையாத நிலையில் பாமகவையும் நழுவ விட்டு விட்டோமே என்று எடப்பாடி வருத்தத்தில் இருக்கிறாராம். தமிழகம் வந்த மோடியை ஒரு பாஜக நிர்வாகி அசால்ட்டாக பொய்யை சொல்லி நம்ப வைத்துவிட்ட தகவல் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சமீபத்தில் சென்னை வந்த பிரதமர் மோடியை கட்சி நிர்வாகிகள் பலரும் வரவேற்றனர். அப்போது சென்னை கிழக்கு மாவட்ட பாஜக பொருளாளரான அஸ்வந்த் பிஜோய் என்பவரும் வரவேற்க நின்றிருந்தார். தன் அருகே மோடி வந்தபோது அவர், எனக்கு இரட்டை குழந்தை பிறந்ததாக செய்தி வந்திருக்கிறது, அவர்களை பார்ப்பதை விட உங்களை பார்ப்பதில்தான் எனக்கு மகிழ்ச்சி என்பதால் இங்கே நேரடியாக ஓடி வந்துவிட்டேன் என்று உற்சாகமாக சொன்னார். இதை கேட்டு மகிழ்ந்த மோடி அவரை தட்டி கொடுத்துவிட்டு சென்றதோடு தனது எக்ஸ் பக்கத்திலும் அது குறித்து மகிழ்ச்சியோடு பதிவு செய்திருந்தார்.
ஆனால் உண்மையில் மோடி வந்தபோது அந்த அஸ்வந்தின் கர்ப்பிணி மனைவிக்கு குழந்தை பிறந்திருக்கவில்லையாம். சும்மா அவர் உதார் விட்டதை மோடி அப்படியே நம்பிவிட்டாராம். இதை அறிந்த பாஜக நிர்வாகிகள் சிலர் இது குறித்து கட்சி தலைமைக்கு சீரலோடு புகார்களை அனுப்பியிருக்கிறார்களாம். தமிழக காங்கிரஸ் பிரமுகரும் முன்னாள் IAS அதிகாரியுமான சசிகாந்த் செந்திலுக்கு நாடாளுமன்ற தேர்தலில் சீட்டு கொடுக்க விரும்புகிறாராம் ராகுல் காந்தி. அதை அறிந்த தமிழக காங்கிரஸ் நிர்வாகிகள் பலரும் அவர் தேர்தலுக்கு சரியான நபர் இல்லை, அவரால் மக்களிடம் இறங்கிச் செல்ல முடியாது, மேலும் அவரது முக்கிய உறவினர் ஒருவர் திமுகவோடு நாம் வைத்திருக்கும் கூட்டணியை பகிரங்கமாக விமர்சித்துக் கொண்டு திரிகிறார் என்றெல்லாம் ராகுலுக்கு புகார் கடிதங்களை தட்டி விட்டுக் கொண்டிருக்கிறார்களாம்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.